சேலம் பூலாவரி அக்ரஹாரம் ஊராட்சி மன்ற தலைவராக ராதா செல்வம் கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் பணி செய்து வருகிறார். இந்நிலையில் தற்பொழுது பாரத பிரதமர் பதினைந்தாவது மத்திய மாநில நிதிக்குழு திட்டத்தில் அந்த ஊராட்சி முழுவதும் குடிநீர் இணைப்பு வழங்கும் பணி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் அந்த பகுதியில் உள்ள திமுக ஒன்றிய செயலாளர் வெண்ணிலா சேகர் மற்றும் அவரது கணவர் சேகர் இருவரும் இந்த குடிநீர் இணைப்பு பணியை செய்ய விடாமல் தடுத்து ஆளும் கட்சி நிர்வாகிகளை கேட்டுதான் எந்த பணியாக இருந்தாலும் செய்ய வேண்டும் என திமுக ஆளும் கட்சியாக உள்ளது, எங்களிடம் அனுமதி பெறாமல் எந்த பணியையும் மேற்கொள்ளக்கூடாது, குடிநீர் இணைப்பிற்கு பத்தாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என்று பெண் ஊராட்சி மன்ற தலைவியை பணி செய்ய விடாமல் தடுத்துள்ளனர். தொடர்ந்து அவரை மிரட்டியதாகவும் கூறப்படுகிறது.
பாரத பிரதமர் பதினைந்தாவது நிதிக்குழு மானியத்தில் நாங்கள் முறையாக ஏஎஸ் வாங்கி டெண்டர் விட்டு அது சம்மந்தமாக நாங்கள் வந்து பணி நடந்துகிட்ருக்குது. மக்கள் பணி செய்ய விடாமல் தடுத்து நிறுத்திட்டு ஆளுங்கட்சியை சேர்ந்த திமுக ஒன்றிய செயலாளர் வெண்ணிலாவும் அவங்க கணவரும் எங்களுக்கு பணத்தை கொடுத்துட்டு கமிஷன் கொடுத்துட்டு தான் நீங்கள் வேலை செய்யணும், எங்கள் ஆட்சி நடக்குது, திமுக ஆட்சி எங்கள் ஆட்சி, நாங்கள் ஒன்றிய செயலாளர், நாங்கள் சொல்கிறது தான் சட்டம், நீங்கள் எங்களை கேட்டு தான் செய்யணும் அப்படின்னா மக்க தலைவர் செ செயல்படுறத ஒன்றிய செயலாளர் எப்படி தடுக்க முடியுங்க? மக்கள் பணியை தடுக்கிறது எவ்வளோ ஒரு அந்த ஆட்சிக்கு அவங்க அவப்பெயரை உண்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது சம்மந்தமாக புகார் கமிஷன்கிட்ட கொடுக்க வந்திருக்கோம்.
என்ன சொன்னாங்க மேடம்? கமிஷன்?
மேடம் வந்து அது சம்மந்தமாக நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
Okay, thanks.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பஞ்சாயத்து தலைவராக நான் பூலாவரி பஞ்சாயத்தில் பணியாற்றி வருகிறேன். ஆளுங்கட்சியை சேர்ந்த திமுக ஒன்றிய செயலாளர் வெண்ணிலா சேகரும் அவரது கணவர் சேகரும் பதினஞ்சாவது நிதி நிதிக்குழு மானியம் பாரத பிரதமர் திட்டத்தில் மக்களுக்காக குடிநீர் இணைப்பு கொடுத்துட்ருக்கோம். அதை தடுத்து நிறுத்தி பதினஞ்சு பதினஞ்சாயிரம் பணம் கொடுத்தா தான் பைப் லைனுக்கு வந்து நாங்கள் விடுவோம் அப்படின்னு சொல்லி அராஜக போக்கை கையாண்டுட்ருக்காங்க. அது சம்மந்தமாக கமிஷனர்கிட்ட பெட்டிஷன் கொடுக்க வந்திருக்கோம். என் கணவர் மீது பொய் புகாரே கொடுத்துருக்காங்க ஒன்றிய செயலாளர் வெண்ணிலா சேகர்.
இப்போ அவங்க என்ன மாதிரி.